Hi hello friends, welcome to Tamilthirai cinemas. இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, ராம் சார் இயக்கத்தில் சிவா சார் நடித்த பறந்து போ மூவி தான். இந்த மூவில எனக்கு ரொம்ப ஒரு பயம் இருந்தது. ஏன் அப்படின்னா, ராம் சார்னு சொன்னாலே நம்ம மைண்டுக்குள்ள வர்றது என்ன அப்படின்னா, கற்றது தமிழா இருக்கட்டும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்க மீனா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த ஜானர் எல்லாமே கொஞ்சம் சீரியஸான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்த சொல்லக்கூட ஒரு சீரியஸான கேரக்டராகவே போகும். அப்படி இருக்கிற இந்த ஒரு சென்டிமெண்ட் அந்த மாதிரி கலந்து வரக்கூடிய இந்த ஜானர்ல அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா சிவா சார் ரொம்ப மேடையில பார்த்தீங்கன்னா சீரியஸா ஒரு விஷயம் போயிட்டு இருக்காரு. தம்பி வந்து ஒரு பால் அப்படி இப்படி இப்படி போடுற மாதிரி அப்படி போட்டு மொத்தமா அவங்க வந்து காமெடியாவே மாத்தி விட்டுருவாரு. இது சீரியஸான சீனா காமெடி சீனானே தெரியாத அளவுக்கு யோசிக்க வைப்பாரு. ஸோ இந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையா இருந்தது. ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ஒரு தோணுச்சு, என்ன அப்படின்னா அப்பா அப்படின்னாலே கொஞ்சம் சீரியஸ் கேரக்டராகவே நம்ம பார்ப்போம். அப்படி இருக்கும்போது இது எப்படி இவருக்கு செட் ஆகுமா, என்ன மாதிரி போகும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துட்டே இருந்துச்சு. பட் படத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னா எடுத்த ஸ்டார்டிங்ல இருந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சீன் வரும். என்ன அப்படின்னா எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, ஒரு பையனோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இந்த படம் முழுக்கவே டிராவல் ஆகும். ஒரு 8 வயசு பையன் என்ன நினைப்பான், எப்படி நடந்துப்பான், நீங்க என்ன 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 யோசிப்பீங்களோ அதுக்கு எப்படி ஆப்போசிட்டா அவன் யோசிப்பான், என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் அவன் பண்ற குறும்புத்தனமா இருக்கட்டும், சின்ன விஷயங்களா இருக்கட்டும், எது டைலாக் வரிசா அதெல்லாம் தாண்டி ரொம்ப நீட்டா போன மாதிரி இருந்தது இந்த படத்துல. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அவர் அப்பா வந்து டெலிவரி பண்றாரு, அம்மா வந்து அதாவது ஸ்டால் போட்டிருப்பாங்க, சாரி விற்கிற ஒரு இதுவா இருப்பாங்க. ஸ்டால் போட்டிருக்கனால வெளியூர்ல போயிருப்பாங்க. ஸோ இந்த லீவு டைம்ல அந்த பையன் வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு அப்பா டெலிவரி போயிட்டு இருப்பாரு. அப்போ வந்து திடீர்னு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு விஷயத்தினால பையனும் அப்பாவும் வெளில போற நிலைமையா இருக்கும். ரெண்டு பேரும் டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். அந்த டிராவலிங்ல நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும்ல, அதுதான் டோட்டலாவே இந்த படத்தோட இதா இருக்கும். இதுல அந்த பையன் வந்து பயங்கரமா பண்ணியிருப்பான். எனக்கு அந்த படம் பார்த்தோன்னே எனக்கு தோணுன விஷயம் ஆக்சுவலி வந்து அந்த படத்து கிளைமேக்ஸ்ல சொல்லியிருப்பாங்க திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த காலத்துல இருந்தே வந்து மலையேறுறது வந்து பையனோட வழக்கமா, பசங்களோட வழக்கமாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்பாவையும் சேர்த்து ஏற வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த படத்துலயும் அதே மாதிரிதான் போகும். எனக்கு இதுல என்ன ரொம்ப ஒரு விஷயமா இருந்ததுன்னா, சிவா சாரு அந்த பையனோட காம்பினேஷன்லாம் தாண்டி இந்த படத்துல இன்னொரு ஒரு செகண்ட் ஹாஃப் ஒரு காமெடி ஒன்று போயிட்டு இருக்கும். என்ன அப்படின்னா அது காமெடியா இல்ல சாங்கா இல்ல ரைம்ஸானே தெரியாது, பட் அது நம்மளை ரசிக்க வைக்கும். அது ஒரு ரொம்ப தெளிவான வார்த்தைகளா இருக்கும். நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ரைம்ஸ், தமிழ் ரைம்ஸ் எல்லாம் படிப்போம், அதெல்லாம் எவ்வளவு தெளிவான ரைம்ஸா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரைம்ஸ்ல ஒரு ஸ்டைல்ல ஒரு பாட்டு போகும். அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த படத்தோட பெரிய ஹைலைட்டே அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த பாடல் அந்த படம் டிராவல் ஆகும், அந்த பாடலும் டிராவல் ஆகும், நம்மளையும் அந்த பாடலோட அந்த படத்தோட சேர்ந்து ஒரு டிராவலிங் பண்ண மாதிரி இருக்கும். எப்படி அப்படின்னா என் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் உட்காந்துருந்தான், அதே ஒரு பெரியவர் உட்காந்துருந்தாங்க.
படம் பார்க்கும்போது அவனும் சிரிக்கிறான், அதே டைமிங்ல அவரும் சிரிக்கிறாரு. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஒரு 8 வயசு பையனை சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே காமெடியை வந்து 80 வயசு ஆளை வந்து காமெடியை ரசிக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ ஒரு சீரியஸான ஒரு டேரக்டரும் நம்ம ஒரு ராம் சாரை வச்சிருந்த இடத்துல இப்படி ஒரு கமர்ஷியல் அவரால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குற அளவுக்கு இருந்தது. படத்துல நிறைய இடத்துல உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்களும் இருக்கும். அதே நேரத்துல அதை காமெடியாவும் நம்மளை அக்செப்ட் பண்ணிட்டு ஏத்துக்கிற மாதிரியே இருக்கும். என்ன அப்படின்னா, இதெல்லாம் எங்கடா கத்துக்கிட்ட, ஓடிடி தான் அப்படிம்பாங்களே. அந்த ஓடிடியோட ஏதாவது நம்ம நெட் இன்டர்நெட்டோட அந்த ஒரு ஞானம் எந்த அளவுக்கு பசங்களுக்குள்ள போறதா இருக்கட்டும், இப்ப இருக்க பசங்களை எப்படி பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டு எந்த மாதிரிலாம் டிராவல் பண்றாங்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே சூப்பரா இருந்த மாதிரி இருந்தது. இந்த படத்துல ப்ளஸ்ன்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னா, உண்மையா சொன்னா அந்த பையனோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கதையை நகர்த்துனது மிகப்பெரிய ப்ளஸ். மைனஸ் அப்படின்னு சொல்லி இந்த படத்துல வந்து எனக்கு பெருசா எதையும் நோட் பண்ணணும்னு தோணல. ஏன்னா அந்த பையனோட டிராவல் ஆயிட்டு இருக்க அந்த ஒரு ஜானரே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஒரு சில இடத்துல அங்கங்க சின்ன சின்ன லேக் இருந்த மாதிரி இருந்தது. அது வந்து நார்மலா எல்லா இடத்துலயும் இருக்கிறது தான். இதை தாண்டி இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்னா அந்த ரைம் சாங் காமெடி தான். அதை தாண்டி இன்னொரு விஷயம் அப்படின்னா ப்ளஸ்ன்னு சொன்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். ஏன்னா சினிமாட்டிக் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லொக்கேஷன்ஸ் வைஸாவே பார்த்தீங்கன்னா அவங்க மூவ் பண்ண விதமா இருக்கட்டும், அந்த மரத்தை காட்டின விதமா இருக்கட்டும், குளத்தை காட்டுற விதமா இருக்கட்டும், மலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு வில்லேஜோட அட்மாஸ்பியரா இருக்கட்டும், அந்த ரோடோட டிராவலிங்கா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ரொம்ப அழகாவே நம்மளே ரசிக்க வச்சு நம்மளும் நம்ம பசங்களோட இந்த மாதிரி ஒரு நாள் போயிட்டு வரணுங்கிற அளவுக்கு யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருந்தது. நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நிறைய கொடுத்த மாதிரி இருந்தது. அது எல்லாமே சூப்பரா இருந்தது. இந்த படத்தை வந்து ஆனா கம்பல்சரியா என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே தேட்டர்ல வந்து பாருங்க. தேட்டர்ல வந்து இந்த படத்தை ஒரு தடவை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு அது ஒரு ஃபுல்ஃபில்லா இருக்கும். நம்ம கொடுக்குற காசுக்கு ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த படத்துல கண்டிப்பா கிடைக்கும் நான் நம்புறேன். ஏன்னா எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ண ராம் சாருக்கு உண்மையிலே பாராட்டுகள். சிரிக்க வைக்க மட்டும் இல்ல, சிந்திக்கவும் வச்சிருக்காருன்னு சொல்லலாம் அந்த படத்துல. கண்டிப்பா படம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அதை தாண்டி எனக்கு அந்த ஹீரோனியா இருக்கட்டும், அந்த பையனா இருக்கட்டும், கூட அந்த இதா இருக்கட்டும், இந்த படத்துல ஒரு காமெடி வேற வரும். ஆக்சுவலி வந்து பசங்க என்னதான் சொல்ல வர அப்படின்னா, வாத்து முட்டையில இருந்து டைனோசர் வரும், அதை நம்பி நம்பிதான் நம்ம போகணும், டிராவல் பண்ணோம். பசங்க சொன்னா அந்த அதோட சேர்த்து நம்மளும் டிராவல் ஆகும்போது இருக்கக்கூடிய லைஃப் ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்ச விதம்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. உண்மையிலே ராம் சார் செம்மையான ஒரு படம் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். சிவா சாரோட பெரிய கம்பேக்குன்னு சொல்லலாம் அந்த படத்துக்கு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வந்து சொல்றேன். பாய்.